ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹாய் எல்லாத்துக்கும் குட் மார்னிங். புதன்கிழமை காலை வணக்கம். பாருங்கள், மணி ஏழாயிருச்சு. மாமா இன்னும் எந்திரிக்கல. சரி, அதான் நானே வீடியோ எடுக்கலான்ட்டு இன்றைக்கி ரொட்டீன் விலாக் தான் பார்க்க போகிறீங்க. வாங்க, நம்ம என்னென்ன வேலை செய்கிறோன்னு பார்க்கலாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இதுதான் நான் போட்ட கோலம். சிம்பிளாக சின்னதாக தெரிஞ்சதும் முடிஞ்சதை போட்டுட்ருக்கேன். அப்புறம் பாருங்கள், தலை வந்து உள்ளே நின்றுட்டு சீவக்கூடாதுன்னு அத்தை எப்போவுமே சொல்லிகிட்டே இருப்பாங்க. அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்கங்காட்டின்னு உள்ளேயே சீவிட்டு இருந்தோம். அப்புறம் வெளியே வந்து சும்மா தான் ஒரு கண்ணாடி மாட்டியிருந்தோம். அதை வந்து இங்கே பாருங்கள், இதில் கட்டி விட்டேன். கயிறு போட்டு இங்கே கட்டி விட்டேன் பாருங்கள். இங்கே சீப்பு இதெல்லாம் வச்சுட்டு வெளியவே தலை சீவிக்கலாம் அப்படின்ட்டு. கொலுசு சவுண்டு சிக்கு சிக்குன்னு கேட்டுச்சு. யாரது விளையாண்டுட்டு வந்துட்டியாம்மா? ஆ, இவ்வளோ நேரம் கோலம் போட்டு வாசலிக்கிற வாசலிச்சு கோலம் போட்டு உள்ளே போய் கிச்சன்லாம் இது பண்ணுற வரைக்கும் இடுப்புலையே தான் உட்காந்துட்டு இருந்தார். கொஞ்சம் ஈஸியாக வேலை முடியக்கப்புறம் இறங்கி ஓடிட்டு இருக்கிறாரு பாருங்க ஆளை. அண்ணா கூட விளையாட ஆரம்பிச்சிட்டியா காலையிலேயே? அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டீங்களா? இப்போ தான் விவின் குட்டி வந்து நான் பூண்டு தொலைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னீங்க. என்னம்மா அண்ணாவை திட்டுற? ம், என்ன சாமி சொல்கிறீங்க? மண் அங்கே இறங்கக்கூடாது சரியா? இங்கே தான் காரவாசலில் தான் விளையாடணும் அண்ணா கூட. ஆச்சோ அட ஆ ஆ சுத்துங்க சுத்துங்க. அதான் அதான் பாரு பாரு பாரு. ஸோ இந்நேரம் கீழே விழுந்தா என்ன ஆகிறது? போது, சுத்தக்கூடாது, கம்முன்னு இருங்க, விளையாடு. கையில் என்னதுமா அது குச்சியாட்ட? கையில் கண்ணில் கீது இடிச்சுக்காத. கொண்டாம்மா அம்மாட்ட. தங்கப்பிள்ளை,
அது என்னோட குச்சி.
உன்னோட குச்சிதாம்மா, நான் வாங்கி தரேன். கொண்டா சாமி. தங்க இங்கே கொடுக்க மாட்டையா? அழுதுட்டு ஓடுறத பாருங்க. குடுமா அம்மாட்ட தர கொடு. ஏ ஏ ஏ ஆ ஆ அண்ணா எதை எடுத்தாலும் கொண்டான்னு கேட்டுருவேன்னு. சரி, நான் உள்ளே போய் காயறிகிற வரையே இங்கே இருக்கிறியா? பேசுறத கண்டுக்கவே மாட்டேங்கிறான். ஸோ சண்டை போடக்கூடாது.
என்ன?
அந்த டயர் கேட்டு பிடிவாதம் பண்ணிட்டு இருக்கான் பாருங்க. அந்த தம்பியும் விளையாடணுங்கிறான், இவனும் கேட்குறான். அந்த தம்பி என்ன எடுத்தாலும் கொண்டா கொண்டா கொண்டான்ட்டு அழுதுட்டு வந்தா கண்ணாடி முன்னாடி நிற்க வச்சு அழுமூஞ்சி பையனை பாரு அப்படின்னு அமைதியாயிட்டான். கண்ணாடியில் பார்க்குறியாம்மா நீ? சரி, நம்ம போய் காயறியலாமா? உள்ளே போகலாம். மம்மம் செய்ய வேண்டாமா? செய்ய வேண்டாமா? நானும் உங்க கூட விளையாண்டு உட்காந்துக்கிட்டா வெளியவே தாங்க இருக்கணுங்கிறான். மண்ணு மண்ணுன்னு காலங்காத்தால வேற வேலை இல்லையா?
மண்ணில் ஆடிட்டு இருந்தால் வேலை இல்லையா சொல்லுங்கள். நம்ம அப்படியே நைஸ் சொல்ல கூட்டிகிட்டு போயிடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த தோரணம் வந்து பழனிக்கு போகும்போது நாங்கள் வாங்கினது. மேலேயே இருந்துச்சு. இப்போ தான் நேற்று தான் எடுத்து கட்டி விட்டோம். எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். பாருங்க கிச்சனை. நைட்டு சப்பாத்தி சுட்டுட்டு எல்லாம் அப்படியே அப்படியே போட்டு படுத்துட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் காலையில் தான் எழுந்திரிச்சு கழுவுனேன். கழுவிட்டு அடுப்பு இதெல்லாம் தொடச்சி விட்டுட்டு அடுப்பு திட்டி க்ளீன் பண்ணி காய் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அரியலான்ட்டு நீங்கள் பாவக்காய் பொரியல் செய்யலான்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா நம்ம உணவு சாப்பிட்ற சாப்பாட்டில் வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு நாளாவது இந்த கசப்பான காய், பாவக்காய், சுண்டைக்காய், அப்புறம் உவர்ப்பானது என்ன வாழைத்தண்டு, வாழைப்பூ இதெல்லாம் சேர்த்துக்கணுங்களாமா. இந்த மாதிரி கசப்பு உவர்ப்பு ரெண்டுமே சேர்த்துக்கணும். எங்கள் பாப்பாங்களாம் கா பாவக்காய்னா சாப்பிட்றதே கிடையாது. என்னம்மா நீ என்னம்மா பண்ணுவ? நீ சாப்பிட மாட்டியா? காலையில் தான் நம்ம தலை சீவிட்டு எப்படி இது பண்ணி வச்சுருந்தோனே, பட்டி டிங்கரிங் பண்ணி வச்சுருந்தேன். இங்கே உட்காரணுமாமா. எப்படி இந்த இதில் உட்காந்துக்க வேண்டியது. அது குதிரைம்மா. அதுமா அது காய், தேங்காய் இல்லை காய், பாவக்காய், பாகற்காய் சொல்லு. சரி காய் மட்டும் சொல்லு. காய் காய் ஏம்மா? சரி அறியலாமா? காய் அறியலாமா? மயிலம்மா போப்பா. என்ன பண்ணணும் பாருங்க, நான் காய் எரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ இங்கே எல்லாத்தையும் கசகசன்னு பண்ணி வச்சாச்சு. எடுத்துட்டு இருக்கணுமாமா, இல்லாட்டி விளையாட கூப்பிட்றான், அழுகுறான் பாருங்க. இந்தாம்மா குதிரை, குதிரை செல்லு எங்கே? இதில் இந்த செல்லெல்லாம் இங்கே கழட்டி போட்டுட்டேன், எப்படி ஓடும் அது? குதிரையை வச்சு விளையாடுமா நீ? சரியாம்மா பட்டு உட்கார்ற. சரி எடுத்துக்கிற இரு, எடுத்துக்கிற இரு. ஆ காலையிலே பயங்கரமாக உப்பசடிக்குது. ம் கத்தியெல்லாம் நீ எடுக்கக்கூடாது. பாருங்க காய் எரிஞ்சிட்டு இருக்கிற வந்து எடு எடுன்ட்டு இப்படி தான் இடுப்பில் வச்சுட்டே தான் இந்த அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணினேன். வெளியே வாசல் வச்சு கோலம் போட்டேன். இப்போ காய் எரியறது எப்படி உன்னைய வச்சுட்டு அரியறது? ஆ எடு எடுன்னு இடுப்பில் ஏறி உட்காந்தாச்சு. தண்ணி வேணுமாம்மா? சரி தரேம்மா. பாருங்கள் காயை வந்து நல்லா பொடி பொடியாக அரிஞ்சு எடுத்துட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்கன்னா வெறும் வடை சட்டியில் வந்து காய் ஓரளவுக்கு அந்த கசப்பு லைட்டாக போகிற அளவுக்கு நாங்கள் வந்து வறுத்து எடுத்துக்குவோம். அப்புறம் தான் வந்து காயை மற்றபடி வெங்காயம் மிளகாயெல்லாம் போட்டு தாளிப்போம். ஆ பாய், அப்புறம் சொல்லலாமா? பாருங்கள் அடுப்பு சிம்மில் தான் வச்சுருக்கிறேன். இது அதையே வ அது அப்படியே வணங்கிட்டு இருக்கட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம போய் வெங்காயம் தொளிச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்கள் ஆதிக்குட்டியும் எனக்காக வெங்காயம் தொளிக்கிறாராமா. என்னம்மா செய்கிறீங்க? வெங்காயம் உரிக்கிறீங்களா? ஆ இப்படி எடுத்து அறிவுக்குட்டி. சரி அம்மா தொளிச்சுக்கிறேன். கண்ணெரியும் கொண்டாங்க. நீங்கள் கம்முன்னு உட்காந்துக்கோங்க. அது மட்டும் முடியாது. ஆ சரி அம்மா வெங்காயம் தொளிக்கிறேன். எந்திரிச்சிட்டிங்களா? ஏன் பாருங்க, வந்து எந்திரிச்சாலும் இப்படியே தான் மண்ணு மண்ணுன்னு அழுதுட்டு இருக்கிறான். இப்போ பாருங்க, அவங்க அப்பாவை கூட்டிகிட்டு போக சொல்லி அழுதுட்டு இருக்கிறான் பாருங்க. சளி வேற பிடிச்சிருச்சு, காலையிலேருந்து தும்பிட்டே இருக்கிறான் மாமா.
ஆ தலை சீவுங்க சாமி, தலை சீவிட்டு கடைக்கு போகலாமா?
மூக்கில் தண்ணியாட்டம் ஒழுகுது. நான் மண்ணு கூப்பிட்டு போகலன்னு அவங்க அப்பாட்ட போய் கேட்டுக்கிறேன் பாருங்க.
கடைக்கு போகலாமா? வேட்டி கட்ட சொல்ல மாட்டேங்கிற.
தலை சீவர கூட மாட்டா. என்னை இப்படிதான் காலையிலேருந்து ஒரு வேளை செய்யற கூடலை உன்னை வச்சுட்டே தான் செஞ்சுட்டு இருக்கிற பாருங்க.
மண்ணு.
அதே தான் சொல்லிட்டு இருக்கான்.
சரி பா, போய் கடைக்கு போயிட்டு
மூக்கில் பாருங்க ஒழுகு தண்ணியாட்டம். கையில் புறங்கையில் துடைக்காத, இப்போ துடைக்கிறதுக்கு விட மாட்டேங்கிறான்.
வண்டி வேறு சர்வீஸ் போடணும், நிறைய வேலை இருக்குது.
ஆமாம், நீங்கள் கடைக்கு போகிறீங்களா?
ட்ரிம் பண்ண முடி வெட்டணும், நிறைய வேலை இருக்குது.
ம்
பிளாக் எடுத்துக்கிறியா?
புரியுது. ஆமாப்பா, காலையிலேருந்து செய்கிறத எடுத்துட்டு இருக்கிறேன்.
பரவாயில்லையே, வெரி போர் கீப் it up.
வெயில் அடிக்குது, ஒரு மாதிரி கிளார் அடிக்குது. ம் முன்னாடி வாங்க.
அந்த பக்கம் தான் தெரியும்.
ம்
தாடியெல்லாம் கன்றாவியே இருக்குது. போய் வெட்டணும்.
இன்னும் மறுபடியும் போயிட்டு முடியெல்லாம் வெட்டிட்டு சின்ன பையனாட்டம் வந்துட்டு வருவாருங்க.
ம் ஆமாம். அவன் எங்கேயுமே போகக்கூடாதாமா,
இந்த பக்கம் அதை விட அதை விட இதாக இருக்குது.
எங்கேயுமே போகக்கூடாதாமாங்க. வேறு
அவனை அதுதான் எடுத்துட்டு போகன்ட்டே கிடப்பேன். இவனை வச்சுட்டே தான் வாசல் தெளிச்சு கூட்டி விட்டுட்டு பாத்திரத்தெல்லாம் இது பண்ணி
சரி, வண்டி சாவி எங்க?
வண்டிச்சாவி உங்களுக்கு தொள்ளாயிரத்தி எடுக்கிறதா பெரும்பாடு. அதான் இங்கே தான் இருக்க மாட்டேங்குது பாருங்க. சரி போயிட்டு வாங்க, நான் சமைக்கிறேன். போய்
ஆ, இது என்ன சமையல்?
பாவக்காய் பொரியல். ம் ரசம் வச்சு வைக்கிறேன். பாவக்காய் அவனும் சொல்கிறியா, நீ சொல்கிறியாப்பா? பாய். ஆ இது மட்டும் வெகு வசையாக வந்துரு.
பாய்
அதான் இது மட்டும் வெகு வசையாக வந்துரு. இல்லை நீ வா, இங்கே வா, அம்மாட்ட வா.
பாய் சொல்லு, பாய் பாய் சொல்லு, பாய்.
பாய் பாய், போயிட்டு வா. அம்மா வரட்டுமா? வேண்டாமா, முட்டை வெ வெகு வசையாக ஆட்டுற மண்டைய. சரி போயிட்டு வாங்க, நான் சமைச்சு வைக்கிறேன். பார்த்துங்க. கிளம்பி விட்டார் பாருங்க. வெளியே கூட்டிகிட்டு போனால் சரி, இல்லை மண்ணில் ஆட விட்டா சரி, துறை கொண்டாட்டமாக இருக்கும். மகனையும் வெளியே தாட்டி விட்டு பாருங்க, வெங்காயம் மிளகாயெல்லாம் வணக்கி விட்ருக்கேன். காய்க்கு எப்பவும் போல் தக்காளி ஆட் பண்ணுவோம். வெண்டைக்காய்க்கும் அப்புறம் பாவக்காய்க்கும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தக்காளி சேர்த்து தான் வணக்குவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காய் வணக்கியாச்சு. தேங்காய் பூ போட்டு இறக்கிட்டேன். பாருங்கள், நேற்று நைட்டு பெற போட்ட தயிர் நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா ரசத்துக்கு தக்காளி புளி ஊற வச்சுருக்கேன். பாருங்கள், சாப்பாடு வச்சு விட்டாச்சு. இந்த மாமாவும் தம்பி வெளியே போனவங்க வரதுக்குள்ளே ரசத்தை ரெடி பண்ணிட்டா போதுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரசத்துக்கு தக்காளி புளி கரைச்சி எடுத்துட்டேன். அப்புறம் பாருங்கள், பூண்டு கொஞ்சமாக இடித்து எடுத்திருக்கேன், ஒரு நாலு பல். அப்புறம் ஒரு பச்சை மிளகா, அப்புறம் கருவா சீரகம், குருமிளகு, கொஞ்சமாக கொத்தமல்லி இடித்து எடுத்து வச்சுருக்குறேங்க. தாளிக்கிறதுக்கு பாருங்கள், கருவேப்பிலை, வரமிளகா. எண்ணெய் சூடாயிருச்சு. கடுகு கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளித்து ரசத்தை தாளித்தோம்னா வேலை முடிஞ்சுங்க. பாருங்கள், மாமாவுக்கு தயிர் ஊற்றி இந்த மருந்து கலந்து வச்சுருக்கேன். உப்பும் போட்டாச்சு. தண்ணி ஊற்றி அடித்து கொடுத்துட வேண்டியதாங்க.
கொஞ்சம் கொடுத்துடலாங்க மாமாக்கு. இந்தாங்க மாமா.
நூறு அடிச்சிட்டியா?
ம் அடிச்சிட்டா. தம்பி எங்கே அங்கே விளையாட போயிட்டானா?
ஆ தரவே மாட்டேங்கிறா.
பாருங்க, வண்டி இது பண்ணுறக்காக போனாங்க, போயிட்டு வந்தாங்க. வந்தோடனே ஆதிக்குட்டி அங்கே இறங்கி ஓடிட்டான் பாருங்க. மாமா மட்டும் வந்து உட்காந்துருந்தாரு. மோர் அடிச்சுட்டு வந்தேன். உப்பே இல்லையா?
உப்பே போகிறதில்ல.
அரை ஸ்பூன் உப்பு போட்டேன். எச்சா போயிருமோன்னு வேறு பயமாக இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தான் போடுறேன். அலாசி அலாசி குடிங்க. பாருங்க, ரசம் வந்து நுரக்கட்டி லைட்டாக கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம கொத்தமல்லி தழை தூவி நிறுத்திடுவோம். ம் சமையல் வேலை முடிந்தது. பாருங்க, சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சு அப்படியே கீழே எல்லாம் கூட்டி அந்த குப்பையெல்லாம் அள்ளியாச்சு, நீட்டாக ஆயாச்சு. அவ்வளோதாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காலை நேர வேலைகளெல்லாம் முடிஞ்சிருச்சு.
ம் பரவாயில்ல, வேறு வீடியோ எடுத்து வச்சுட்டேன்.
ம் ஆமாம், பாருங்க, ஆதிக்குட்டி அங்கேருந்து போய் எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
ஆ சரி ரைட்.
இன்னும் நாங்கள் மூணு பேரும் சாப்பிட போகிறோம். பாவக்காய் பொரியல், தயிர், ரசம். நீங்கள் எல்லோரும் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ம் நான் போய் முடி வெட்டிட்டு வந்து உங்களுக்கு வீடியோ போடுறேன்.
ம் புதிய லுக்கில் வீடியோ போடுவார். பாய்.
Bye friends.